வணக்கம். நம்ம தளபதி அவர்களோட ஒரு விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்றத போன பிப்ரவரி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா tamilaga vettri kazhagam அப்படின்னு அவரோட லெட்டர் பேடு மூலமா எல்லாத்துக்குமே அறிவிச்சாரு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு தளபதியோட tamilaga vettri kazhagam அப்படின்ற கட்சி பேரு சோசியல் மீடியால எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா சூப்பரா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமைப்பு எப்படி என்ன செய்யணும் அப்படின்றபடியாக நாளை காலை ஒன்பது மணிக்கு ஒரு சென்னையில பனையூர்ல அவரோட ஒரு ஆபீஸ்ல ஒரு அடுத்த ஒரு கூட்டம் அப்படின்ற விஷயமாக ஒரு முதல் கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். tamilaga vettri kazhagam சார்பில் ஒரு முதல் கூட்டம் அப்படின்ற விஷயம் நடக்குது. அதுல ஒரு முக்கிய நிர்வாகிகள் யார் யார் என்ன பொறுப்பு அப்படின்ற விஷயங்கள், தலைவர் யாரு, மாநில தலைவர், உறுப்பினர்கள் யார் யாரு, உறுப்பினர் சேர்க்கை என்ன அப்படின்ற விஷயங்கள், முக்கிய விஷயங்கள் விவாதிப்பட இருக்கின்றன அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது போல பல தகவலை தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.